அளவுக்கு அல்லாஹ் என்ன செய்யறாங்க, கசாலியோட சேர்ந்து அவரும் சேர்ந்து கொச்சப்படுத்துறாரு. அப்ப நல்லா விளங்கி விட்டது Quran ஐ கெடுக்கிறார்கள் என்று. இன்னும் சொல்ல போனால் எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. உதாரணமா Quran Hadhees க்கு விளக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது நம்ம Hadhees ல தேடி பார்க்கிறோம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க ஒரு ரக்காத் வித்திர் தொழுவலாங்கிறாங்க. ஒருத்தன் வந்து ஒரு ரக்காத் வித்திர் தொழுவதா இருந்தா ஃபைதா ஹசீத சுப்ஹ ஃபஅப்திர் வாஹிதா, ஒரு ரக்காத் வித்திர் தொழுதுக்கேன்ட்டாங்க. இது Hadhees. விளங்குது உங்களுக்கு அர்த்தம் விளங்குது. ஆனா ஃபிக்குல என்ன பண்றாங்க தெரியுமா, ஒரு ரக்காத் வித்திர் தொழக்கூடாது, அதாவது சலாசு ரக்காத்தின் தஸ்லீமத்தின், வித்திருந்தாலே மூணு தான், ஒண்ணு கிடையாதுங்கிறாங்க. ஒண்ணு இருக்குன்னு Hadhees சொல்லுகிறது, இருக்கிற Hadhees ஐ கூட விளங்காம என்ன செய்யறாங்க, மூணுங்கிறது Hadhees க்கு விளக்கம் சொல்றாங்களாம். இதான் விளக்கம், விளங்கிருங்க. இது மாறுகிறார்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி மகரிபுக்கு முன்னாடி ரெண்டு ரக்காத் தொழுவ சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. இது புகாரி முஸ்லிம் எல்லாம் Hadhees வருகிறது. ஆனால் ஃபிக்ஹ் கிதாபுல ஹிதாயாவுல என்ன எழுதி வச்சுக்கிறாங்கன்னா, வலா யுத்தனஃபலு பாதல் குரூபி கப்லல் ஃபர்லி, சூரியன் மறைந்ததுக்கு பிறகு மகரிப் தொழுகைக்கு முன்னாடி எந்த தொழுகையும் தொழக்கூடாது அப்படின்னு எழுதி வைத்திருக்கிறார்கள். ஏன்னா லிமா ஃபீஹி மின் தஅகீரில் மக்ரிபி, அதனால மகரிபை தாமதப்படுத்திடுவோமா? ரசூலுல்லாஹ்க்கு தெரியல. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிட்டாங்க, மகரிப் முன்னாடி தொழுங்கன்ட்டாங்க. ஊ என்ன பண்றாங்க, Hadhees க்கு விளக்கம், Quran Hadhees க்கு விளக்குறாங்க இமாம்கள். இமாம்கள் விளக்கம் தான் சரியா வழங்க வைக்கும். Hadhees தெளிவா இருக்கிறது, மகரிப் வந்து ரெண்டு ரக்கா தொழுவுங்கன்னு இமாம் விளக்கம் சொல்லுது. என்ன செய்யுது, ரெண்டு ரக்கா தொழுவுங்கன்னு அர்த்தம் தெரியுமா, தொழுவக்கூடாதுன்னு அர்த்தம். ரெண்டு ரக்கா தொழுவுங்கள் என்பதற்கு இமாம்கள் கொடுக்கிற விளக்கம் என்ன, ரெண்டு ரக்கா தொழுவாதீங்க, அழகான விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல யூதர்கள் ரெண்டு யூதர்களை விசாரணை செய்யும் பொழுது யூதர்களுக்கு என்ன செஞ்சாங்க, அவங்க வந்து கல்லெறிஞ்சு கொன்றாங்க, தண்டனை கொடுத்தாங்க விசாரத்துக்கு. விளங்குதா எல்லாருக்கும் Hadhees விளங்கிறது. ரசூலுல்லாஹ் வந்து யூதர்கள் விசாரம் பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாங்க, எல்லாத்துக்கும் விளங்கிறது. யூதர்களுக்கு தண்டனை கொடுத்தாங்கன்னு என்ன அர்த்தம் தெரியுமா, தண்டனை கொடுக்க கூடாதுன்னு அர்த்தம். விளங்க இமாமுடைய விளக்கம். யூதர்களுக்கு தண்டனை கொடுத்தார்கள் Hadhees சொல்லுது. யூதர்களுக்கு தண்டனை கொடுத்தார்கள் என்பதற்கு என்ன விளக்கம் என்று கேட்டா தண்டனை கொடுக்க கூடாதுன்னு விளக்கம். அப்படி யார் சொல்றா, அபு ஹனீஃபா சொல்றாரு, லைஸ அலைஹிமா ரஜ்முன், யூதர்களா இருந்தா அவங்களுக்கு தண்டனை கிடையாது, ரஜ்மு கிடையாதுங்கிறாரு. ரஜ்மு இருக்குன்னு சொல்லக்கூடிய, தண்டனை இருக்குன்னு சொல்லக்கூடிய Hadhees இருக்கிறது. இமாமுடைய விளக்கம் எப்படியா இருக்கிறது, தண்டனை இல்லை என்பதாக இருக்கிறது. விளக்குறாங்களாம். அதாவது Hadhees ஐ விளங்குறதுக்கு எது இமாம்களுடைய விளக்கம் ரொம்ப முட்டு ரொம்ப முன்னோடியா இருக்கு, அவசியமா இருக்குங்கிறாங்கல்ல. இப்படித்தான் அவசியமாக இருக்கிற காட்சியை பார்க்கணும். அதே மாதிரி மலை தொழுகை என்று ஏராளம் ஒரு பாடமே இருக்கிறது புகாரியில, பாடத்தை ஆதாரமா காட்டல, அதுக்குள்ள நிறைய Hadhees களும் இருக்கிறது. அப்ப மலை தொழுகைன்னு ஒண்ணு இருக்குன்னு தெரியும் பொழுது இவங்க என்ன செய்யறாங்க, மலை லைஸ பில் இஸ்திஸ்காயி ஸலாத்துன் மஸ்னூனத்துன் பி ஜமாத்தின், ஜமாத்தா தொழக்கூடிய எந்த ஒரு தொழுகையும் சுன்னத்தான தொழுகை மலை தொழுகை கிடையாதுங்கிறார் அபு ஹனீஃபா இமாம். Hadhees என்ன சொல்லுது, மலைக்கு தொழுகை இருக்குன்னு சொல்லுது. அவரு அபு ஹனீஃபா என்ன சொல்றாரு, மலைக்கு தொழுகை இல்லைங்கிறார். விளக்கம் Hadhees க்கு விளக்கம், Quran Hadhees ஐயும் விளங்குவதற்கு எவ்வளவு அழகா விளக்குறாங்கன்னு பாத்துக்கிறங்க. இந்த மாதிரி சொல்வதற்கு நம்ம ஆதாரத்தை பார்க்கணும். அதே மாதிரி வந்து சூரிய கிரகண சந்திர கிரகண தொழுகைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுத்பா ஓதினார்கள், உரை நிகழ்த்தினார்கள் என்பதற்கெல்லாம் என்ன இருக்கிறது, நிறைய ஆதாரம் இருக்கிறது. ஆனால் இவங்க என்ன பண்றாங்க, அதுக்கு ஆதாரம் கிடையாதுங்கிறாங்க. என்ன செய்யறாங்க, லைஸ பி ஹுசூஃபில் கமரி ஜமாத்துன், இந்த சூரிய கிரகண தொழுகைக்கு ஜமாத் தொழுகை கிடையாது, ஜமாத் ரசூலுல்லாஹ் தொழுதாங்கன்னு வந்திருக்கிறது, ஜமாத் தொழுகை கிடையாதுன்னு என்ன செய்யறாங்க, அது சொல்றாங்க. லைஸ ஃபில் குசுஃபி குத்துபத்துன், ஹுசுபுல வந்து சூரிய கிரகண தொழுகையில வந்து குத்துபா கிடையாதுங்கிறாங்க. ஆதாரம் என்ன? இல்ல அன்னகுல் அம்முக்கள் அப்படிலாம் ஒரு Hadhees கிடையாதுங்கிறாங்க. இருக்கிற Hadhees இல்லைங்கிறாங்க. இதான் Hadhees, அதான் Quran Hadhees விளக்குறாங்களாம். இமாம்களுடைய விளக்கம் எவ்வளவு தேவைன்னு பாத்துக்கிட்டீங்களா? அதே மாதிரி வாகனத்துல ஒருத்தன் போய்கிட்டே இருக்கான், வித்திரு தொழுவலாமான்னு கேட்டா வாகனத்தின் மீது வித்திரு தொழுவ கூடாது அப்படிங்கிறாங்க. லா யஜூஸ் என்ன செய்யறாங்கன்னா அல்ல ராஹிலத்தி மின் கைரி உதிரின் லா யஜூஸ், அறவே கூடாது. அதாவது ஃபர்லையும் வித்திரையும் தொழுவது வந்து வித்திரு வாஜிபா இருக்கிறதுனால வாகனத்துல இருந்து கொண்டே வித்திரு தொழுவ கூடாதுங்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு உமர் வந்து வாகனத்துல வித்திர தொழுது விட்டு ஏன் வாகனத்துல வித்திரு தொழுதுன்னு கேட்கும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகான முன்மாதிரி இல்லையா, ரசூலுல்லாஹ் தொழுது இருக்கிறாங்க. இப்ப ரசூலுல்லாஹ் வாகனத்தில் தொழுதார்கள்ங்கிறது Hadhees, வாகனத்துல வித்திரு தொழக்கூடாதுங்கிறது இமாம்களுடைய விளக்கம். அப்ப இமாம்களுடைய விளக்கம் எவ்வளவு அற்புதமா Hadhees உக்கு பொருத்தமா இருக்குது என்பதை என்ன செய்யறது, இதுல இருந்து நம்ம விளங்கி கொள்கிறோம். அதே மாதிரி வந்து தொழு ஐந்து வேளை தொழுகைகளையும் நடுத்தொழுகைகளையும் பேணிக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஹாபில் வல சலவாத்தி ஒரு சலாத்தில் உஸ்தான்னு சொல்லி Quran ல ஒரு வசனம் இருக்கிறது. நடுத்தொழுகை என்னங்கிறதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கிட்டாங்க. ஒய்ய சலாத்துல் அஸ்ரி, இது புகாரில் இருக்கிறது. நடுத்தொழுகை என்றால் அசர் தொழுகை என்று சொல்லி. ஆனா இதை விளக்க புகுந்தவர்கள் என்ன செய்யறாங்க தெரியுமா? இதுக்கு பத்தொன்பது கருத்து சொல்றாங்க. பத்தொன்பதையும் கேட்டீங்க மண்டை காஞ்சி போயிடும். பத்தொன்பது கருத்து என்ன? அது சுபுகு, அது லொஹரு, நடுத்தொழுகை ரசூல்லா விளக்கிட்டாங்க அசருன்னு சொல்லிட்டு விளக்குறாங்களாம். இல்ல அது லொஹர் தான், இல்ல அது மகரிபு தான், அது இஷா தான், அஞ்சு வக்தும் தான், பெருநா தொழுகை தான், ஜும்மா தொழுகை தான், வித்திரு தான், அப்படின்னு நிறைய இருக்கு. என்ன அது மாதிரி வந்து அனைத்தும் தான், அப்படி ஜோடி ஜோடியா போறோம். சுபுகும் இஷாவும் தான், சுபுகும் அசரும் தான், ஜமாத்து தொழுகை தான், அப்புறம் வந்து இப்ப அச்சத்துக்கு தொழுகிற தொழுகை தான், வித்திரு தொழுகை தான், பெருநா தொழுகை தான், நோம்பு பெருநா தொழுகை தான், அது இப்படி எல்லாம் என்ன செய்யறாங்க வந்து இரவு தொழுகை தான் அப்படின்னு சொல்லி அல்லாவும் ரசூலும் அவ்வளவு தெளிவா நடு தொழுகை பேணிக் கொள்ளுங்கள் அல்லாஹ், அது அசர் தான் என்று ரசூல்லா முடிஞ்சு வச்சாங்க. டாபிக் பளிச்சுன்னு விளங்குதுல. இப்ப இம்புட்டையும் சேர்த்தா என்ன விளங்குது உங்களுக்கு? விளங்குறது விளங்காம ஆக்குதா, விளங்க வைக்குதா? அப்ப இந்த இவங்க இமாம்கள்ங்கிறவங்க வந்து விளக்குறதுக்கு பதிலாக குழப்பி இருக்கிறாங்க நல்லா. இதெல்லாம் இல்லாட்டி பளிச்சுன்னு மக்களுக்கு விளங்கிரும். இதெல்லாம் இருந்தா என்ன செய்யும், என்னடா உளறாங்க ஆளுக்கு ஒரு நேரத்துக்கு ஒண்ணு அப்படின்னு வந்துடும், குழப்பி விடும். அந்த மாதிரி கருத்தை நம்ம பாக்குறோம். அதே மாதிரி வந்து நம்ம ருக்கு செய்யறோம். ருக்குன்னு சொன்னா முட்டுக்கால பிடிக்கிறனால விலகி வச்சிருக்கிறோம். முதுகு நேராக நிமித்தம் ருக்குல, இல்லாட்டி தொழுகையை கூடாதுன்னு ரசூல்லா சொன்னாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? அப்படிலாம் தேவையில்லை, அப்படி முட்டுக்கால் அளவுக்கு கை கையை தொடக்கூட வேண்டியது இல்லையா. குனியன் எந்த அளவுக்கு குனியனு, எந்த அளவுக்கு குனிஞ்சால் அந்த கையை முட்டுக்காலில் பட்டு விடுமோ அந்த அளவுக்கு லேசா அப்படி குனிஞ்சா என்ன ஆயிரும், அது வந்து ருக்கு ஆகிவிடும் என்று ரசூல்லா எதை கூடாதுன்னாங்களோ அது கூடும் எழுதி வச்சுக்கிறாங்க. துருள் முக்தார்ல இருக்கிறது. இது வந்து அதனுடைய விளக்கமா இருக்கிறது. பாத்துக்கிட்டீங்களா விளக்கண்டு எல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டுக்கிறீங்க பட்டியலை. அதே மாதிரி என்ன இருக்குது, இப்ப வந்து ஒத்தீனி ஜெய்தூனி, தீன்னா அத்திப்பழம் எல்லாருக்கும் அரபு நாட்டில் உள்ள அம்பது பேருக்கும் தெரியும். ஜெய்தூன்னா ஆலிவ் ஆயில், ஆலிவ் பழம், ஆலிவ் ஆயில் எல்லாமே காயெல்லாம் விற்கிது, கடையெல்லாம் இன்னைக்கு விற்கிறது. இதன் மீது அல்லாஹ் சத்தியம் செய்யறான்ல விளக்கம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இல்ல தீன் என்று சொன்னால் அது வந்து தூர் தூர் தீனா தூர் ஜெய்தான்னு ரெண்டு மலை இருக்குதான். உலகத்துல இப்படி மலை இல்ல, இவங்களே சொல்றாங்க. அந்த ரெண்டு மலையின் மீது சத்தியமாக அர்த்தம் அப்படிங்கிறார் ஒரு ஆளு. இன்னொரு ஆள் என்ன செய்யறாரு தெரியுமா? தீன் என்று சொன்னால் டமாஸ்கஸ்ல உள்ள பள்ளிவாசல், ஜெய்தூன் என்றால் பைத்துல் முகத்தஸ் பள்ளிவாசல். அது அத்திப்பழம் என்னன்னு தெரியுது உலக மக்களுக்கெல்லாம். அத்திப்பழத்துக்கு அர்த்தம் பைத்துல் முகத்தஸ் எவனாச்சும் வழங்குவானா? அத்திப்பழம் அத்தி கேட்கணும், இதுதான் விளங்குற ஒரு வழக்கம், யாராவது வழங்குவாங்களா? அதே மாதிரி என்ன செய்யறாங்க, அத்தீன் என்றால் இன்னொருத்தர் என்ன செய்யறாரு, மஸ்ஜித் அஸ்ஹாபி அஹ்லுல் கஹ்ப், குகைவாசிகளுடைய பள்ளிவாசல் தான் அத்திப்பழங்கிறது. ஜெய்தூன்ங்கிறது ஆலிவ் உண்டா என்னன்னு கேட்டா ஈலியா பள்ளிவாச. ஆலிவ் என்றால் பள்ளிவாசன் யாராவது போய் சொன்னா அது விளக்கமா குழப்பமா, அது எப்படி விளங்குவாங்க? இதுதான் தப்சீர்ங்கிற பேர்ல Quran உடைய விளக்கம். அந்த ஆயத்தை போட்டு ஒத்தினி வச்சு ஜெய்தூன் போட்டு அதுக்கு என்ன செய்யறாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க. இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்க, ஹம்தான் ஹல்வான் அப்படி ஒண்ணு இருக்கான்னு தெரியல என்னன்னு, அதுக்கு மத்தியில் இருக்கிற ரெண்டு மலை, தீன் என்றால் அது ஒரு மலை, ஜெய்தூன் என்றால் அது ஒரு மலை. இதுதான் விளக்கம். விளக்கங்கள் வந்து அவ்வளவு அற்புதமா மக்களுக்கு தெளிவுபடுத்துது Quran ஐ அதிசயம். ம்.